ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க என்ன பண்ண போறோம்னா,
பணத்தால சந்தோஷத்தை வாங்க முடியாது
அதுக்கு தான் ஒரு குரூப்பே கிளம்பி இங்க போறோம்.
அப்படின்னு சொன்னவனுங்கெல்லாம் கையில காசே இல்லாதவனுங்க.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க. இவங்கெல்லாம் என்னோட friends.
அவனை எனக்கு எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும்னா
Go and tell, so give some tips for the viewers, subscribers on how to make money.
எனக்கு அது மேல மரியாதையே இல்லாத அளவுக்கு.
And how much you are planning to make?
My, uh, my target is uh, minimum hundred dollars.
அது எந்த இடத்துக்கு போறோம்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரியும். காசு சம்பாதிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. When you say target hundred dollars, is it target profit or target loss?
Uh, Whatever it is, whatever it achieves early.
So yes friends, நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க. நாங்கள் கேசினோக்கு தான் வந்தோம். ஆஸ் யூஸ்வல் மற்றவங்க மாதிரி கேசினோவில் வந்து பயங்கரமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். And you will see what happen next.
Oh, you said no, no, no. I said no, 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 no. You say take me home. I said don't Perignon.
So Bhagavan, how much did you make?
Five hundred bucks.
Profit?
Yes. Somebody said if you put hundred, you'll get thousand. No point.
So இந்த சிரிப்பு சந்தோஷமான சிரிப்பு இல்லைங்க, இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான சோகம் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு லட்ச ரூபா நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கிறோம். But it was fun. So என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன advice,
Kill them with your success, bury them with your smile.
காசு சம்பாதிக்கணும்னு நினச்சி கேசினோ என்றைக்கும் போகாதீங்க, கொஞ்சம் கஷ்டம்தான்.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்கார்?
இடுக்கண் வருங்கால் நழுக.
ப்ராஃபிட் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் ப்ராஃபிட் வரும், பட் நமக்கு மட்டும் வராது.
துன்பம் வரும் நேரத்திலேயே சிரிக்கணும்னு.
ப்ராஃபிட் வந்தாலும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ கேசினோவுக்கு நீங்கள் எப்போயாச்சும் போகிற பிளான் இருக்குன்னா உங்கள் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போங்க. அந்த லாஸ் உங்களை ஃபீல் பண்ண வைக்காத லாஸாக பார்த்துக்கோங்க. ஜாலியாக ஃபன்னாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகலாம். பட் காசு சம்பாதிக்கணும்னு என்றைக்கும் போகாதீங்க. ப்ராஃபிட் வந்தால் லாபம், வரலன்னா a day well spent with friends.